அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புத்தக ரிவ்யூ வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அதாவது மீண்டும் ஜெய்திகி பதிப்பகத்தினுடைய ஒரு புத்தகத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். ஜெய்திகி பதிப்பகத்தை வந்து இது வரைக்கும் ஒரு 25 புத்தகங்கள் வெளிவந்திருக்கின்றன. அதில் 2024ஆம் ஆண்டு வெளிவந்த முதல் புத்தகம் இது வந்து ஒரு ஸ்பெஷல் புத்தகம். அதாவது ஒரு ஆன்மீக தளத்தில் இயங்குபவர்களுக்கும் சரி, ஒரு ஓஷோ அப்படிங்கிற ஒரு ஆன்மீக தத்துவ ஞானியை பற்றி அறிந்து கொள்பவர்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு புத்தகம் என்றே நான் சொல்லுவேன். இந்த கதை புத்தகத்துக்கும் ஒரு முன்கதை இல்லை பின்கதை இருக்கிறது. அதாவது செந்தூரம் ஜெகதீஷ் அப்படின்னு ஒரு எழுத்தாளர், தமிழின் வந்து மிகவும் அறியப்பட்ட ஒரு எழுத்தாளர். 1970களிலெல்லாம் வந்து பல எழுத்தாளர்கள், 70 80களில் பல எழுத்தாளர்களை வைத்துக்கொண்டு நிறைய கூட்டங்களை நடத்தியவர். இலக்கிய கூட்டங்கள், இலக்கிய வாசிப்பு அப்படின்ட்டு அசோகமித்திரனிலிருந்து பல எழுத்தாளர்களை வந்து அவருக்கு ரொம்ப பரிச்சயம். அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளர் கிடங்கு தெரு அப்படின்னு ஒரு புத்தகத்தை 2004 எழுதுறாரு. அந்த கிடங்கு தெரு நாவல் வந்து ஒரு சிறப்பான நாவல். அந்த சமயத்தில் அனைத்து எழுத்தாளர்களாலும் மிகவும் அறியப்பட்ட நாவல். எல்லாரும் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி இந்த நாவலை படிங்க, இந்த நாவலை படிங்க அப்படின்னு சொல்லி அது பரிந்துரைக்கப்பட்ட நாவல். அது வந்து 2004 அவர் எழுதுறாரு. ரொம்ப அருமையான ஒரு நாவல். அதாவது அந்த 2004 வெளிவந்த ஆட்டோ ஃபிக்ஷன் வகையான ஒரு நாவல் அது, கிடங்கு தெரு அப்படின்னு சொல்லிட்டு. கிடங்கு தெரு அப்படிங்கிறது சென்னையில் உள்ள ஒரு தெரு, கோடவுன் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோடவுன் ஸ்ட்ரீட்ல வாழும் ஒரு எளிய மனிதனின் கதை ரொம்ப அருமையாக எழுதியிருப்பாரு. 2004 அது வந்து பாரதிய பாஷா சம்மான் விருது அப்படிங்கிற ஒரு விருது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட விருது அறிவிக்கும் போது கம்பீட் பண்ணி இந்த நாவல் அதற்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக்கிறது. அதாவது 2004 அந்த சமயத்துல அது வந்து ஒரு அவார்டு வாங்கிடுச்சு, பாரதிய பாஷா சம்மான்னு சொல்லிட்டு. ஒரு 20 வருடங்களாக அதுக்கப்புறம் முதல் பதிப்பு வந்து தமிழினி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் 20 வருடங்களாக அதற்கான மறுபதிப்பு எதுவுமே இல்லை, அங்கேயுமே கிடையாது. அப்படிங்கும்போது ஃபேஸ்புக்கில் நண்பர் செந்தூரம் ஜெகதீஷ் அவர்கள் வெளியிட்டிருப்பார், கிழங்கு தெரு வந்து வெளிவரணும் வெளிவரணும் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். நாமளும் அவர் வந்து அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறது, பட் அப்ரோச் பண்ண முடியறதில்லை. அப்போ வந்து ஏன்னா அவரே செந்தூரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிப்பகமும் வச்சிருந்தார். அந்த செந்தூரம் பதிப்பகம் வழியாக அவர் பல நாவல்களை அவர் எழுதி வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு நாமளும் விட்டுட்டோம். சமீபமாக ஒரு நவம்பர் டிசம்பர் லாஸ்ட் இயர் 2023 அவர் வந்து என்னுடைய ஓஷோவோட பற்றிய ஒரு என் கனவை விட்டு செல்கிறேன் அப்படின்ட்டு ஒரு தொடர்கதை. அதாவது ஓஷோ என்கின்ற ரஜினீஷ் என்னும் ஒரு தத்துவ ஞானியின் வாழ்வு வந்து ஒரு அழகான ஒரு அத்தியாயங்களாக எழுதி அதை வந்து நம்ம ப. ராகவன் சார் அவருடைய மெட்ராஸ் பேப்பர்ல வந்து தொடர்கதையை எழுதிக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு சில அத்தியாயங்கள் முடிந்தது. அது நாவலாக வெளியிடுவதற்காக பேசிக்கொண்டு இருந்திருக்கிறார். யாராவது இருந்தால் ட்ரை பண்ணலாம், ஒரு 23 அத்தியாயங்கள் யாராவது இருந்தால் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போடும்போது நான் அவர் அப்ரோச் பண்ணேன். சார் இந்த மாதிரி ஏன்னா எனக்கும் ஓஷோவை பற்றி பிடிக்கும், ஓஷோவை பற்றி படித்துக் கொண்டிருக்கிறேன், படித்திருக்கிறேன். ஸோ அதனால சார் இந்த மாதிரி எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டபோது யோசிச்சு சொல்கிறேங்க அப்படின்ட்டார். நம்ம புது பதிப்பகம் எந்த மாதிரி புத்தகம் பண்ணுவோம்னா அப்போ அவ்வளோ பரிச்சயம் கிடையாது. ஒரு சில 1-2 புத்தக திருவிழாக்கள் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். சார் நம்மளை பற்றி தெரியாது. அதுக்கப்புறம் அவர் நம்மளை பற்றி பின் ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான புத்தகங்கள்லாம் வெளியிடுறாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்த பிறகு சரிங்க நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ என் கனவை விட்டு செல்கிறேன் அப்படின்னு தான் வந்து ஜெரிக்குள்ளார் வந்தது. அது வந்தபோதே அது ஜெய்ரிகியோட இது என்னன்னு தெரியல. ஜெய்ரிகியை பொறுத்த வரைக்கும் ஒரு மறுபதிப்பில் இல்லாத ஒரு 30-40 வருடங்களாக இல்லாத, ஏற்கனவே நம்ம நடைபாதை பற்றி பேசியிருப்போம். அதே போல கிடங்கு தெருவும் 20 வருடங்கள் கழித்து அதையும் நான் ஜெய்ரிகிக்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மிக அழகாக மெருகேற்றி செந்தூரம் ஜெகதீஷ் அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் ஆட் பண்ணி கொடுத்திருந்தார். அது மிக அருமையான நாவல். அதை பற்றி நம்ம அடுத்தது பேசுவோம். இப்போதைக்கு நம்ம இந்த என் கனவை விட்டு செல்கிறேன் அப்படிங்கிறத பற்றி வரும். என் கனவை விட்டு செல்கிறேன் அப்படிங்கிற தலைப்பு ஏன் கொடுத்தாருன்னா, இறுதி காலங்களில் ஓஷோ அவர்கள் சொன்ன வார்த்தை அது. நான் வந்து இந்த உடல் அளவில் நான் போய்விட்டாலும் என்னுடைய கனவு அப்படிங்கிறது என்னுடைய மெடிடேஷன்ஸ், என்னுடைய வாழ்வியல் குறித்தான அனுபவங்கள், அந்த அனுபவங்களை உங்ககிட்ட விட்டு போறேன், அதுதான் என் கனவு அப்படின்னு சொல்லியிருக்காருன்ட்டு. அதாவது ஓஷோவை பற்றி ஏற்கனவே ஃபாலோ பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லை படிச்சு ஃபாலோ பண்றவங்களுக்கெல்லாம் சரி, ஏன்னா ஓஷோ இது வரைக்கும் எந்த புத்தகமும் எழுதவில்லை. அவர் புத்தகங்கள் நிறைய பரிந்துரை பண்ணியிருக்கிறார். அதே போல அவருடைய வார்த்தைகள் எழுத்துக்களாகி இருக்கின்றன. அதாவது அவருடைய டிஸ்கோர்சஸ் தான் வந்து பல மக்களால் நோட் பண்ணப்பட்டு அது வந்து என்ன பண்ணியிருக்காங்க, புத்தகங்களாக வெளியிட்டிருக்காங்க. அதுவே பல ஆயிரம் பக்கங்களுக்கு பக்கமாக இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு இன்னைக்கு நம்ம கோகுலாஷ்டமியில இதை நான் எடுத்துட்டு இருக்கேன். கோகுலாஷ்டமி பத்தி பேசணும்னு வச்சுக்கலாம், எல்லாரும் நம்ம என்ன சொல்லுவோம், கிருஷ்ணா அப்படின்னா ஒரு கடவுள் அப்படிங்கிறது இதுல பேசிக்கிட்டு இருப்போம். ஓஷோ வந்து கிருஷ்ணாவை எப்படி ஒரு சாதாரண மனிதனாக பார்க்கும் பொழுது கிருஷ்ணா என்னும் மானுடன் எப்படியெல்லாம் வந்து வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 600 பக்கம் நினைக்கிறேன். அது ஜெய்கோ பப்ளிஷிங்ல போட்டிருக்காங்க. அந்த புத்தகங்கள் நீங்க வந்து கிருஷ்ணா பத்தி வாங்கி படிக்கலாம். அதே போல பகவத்கீதையும் ஓஷோ அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். பகவத்கீதா, கீதா தர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அது தமிழ்லையும் வந்திருக்கு, வாங்கி படிக்கலாம். இதெல்லாம் படிச்சீங்கன்னா ஓஷோவுடைய தத்துவங்களை நீங்க படிச்சு அது என்ன மாதிரியான ஆளு அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசலாம். அந்த ஓஷோவை பத்தி தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. அதாவது நிறைய ஓஷோவை பற்றி நிறைய தமிழ் புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் நானும் ஓஷோவை நிறைய படிச்சேங்கிற முறையில சொல்றேன், தமிழ்ல வாங்கி படிச்சுட்டு அது வந்து உங்களுக்கு மிகவும் குழப்பமடைய செய்யும். அதுக்கு நீங்க ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தால் டைரக்டா போய் ஆங்கில புத்தகங்கள் நிறைய இருக்கு ஓஷோவை பத்தி, அதை வாங்கி படிச்சுக்கலாம். ஓஷோவை பத்தி அவரை பற்றிய ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்ட்ரோடக்ஷன், அதாவது ஒரு கிறிஸ்பியான அத்தன்டிக்கான ஒரு இன்ட்ரோடக்ஷனான ஒரு புத்தகம் தமிழில் இல்லை. அது என்னால் தெளிவாக சொல்ல முடியும். அப்படியே சொன்னாலும் நிறைய குழப்பி வச்சிருப்பாங்க. ஓஷோவுடைய அந்த தந்திராசு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பேசியிருப்பாரு. அதை பத்தி சரியானபடி மொழிபெயர்க்கப்படாமல் இருக்கின்றன. அதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. அந்த சமயத்தில் செந்தூரன் ஜெகதீஷ் என்ன சொல்றாரு, நான் தான் தமிழில் முதல் முதலில் ஓஷோவை மொழிபெயர்த்தவன் அப்படின்னு அத்தன்டிக்கா சொல்றாரு. ஓஷோவை முதல் முதல்ல தமிழுக்கு கொண்டு வந்தவன் நான் தாங்க அப்படிங்கிறாரு. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், என்னடா இது, இவர் வந்து ஏன்னா இவரோட பேரை போட்டு செந்தூரம் ஜெகதீஷ்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு நான் ஓஷோ புக் பார்க்கல, அது தெரியல, அது எப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் அவர் கூட பழகுனதுக்கு அப்புறம் தான் அவர் ஒரு சில டைட்டில்ஸ் தான் சொன்னார். இந்த டைட்டில் நான் தாங்க எழுதுனேன், இது நான் தான் பண்ணினேன் அப்படின்னு போது ஓகே, ஒரு அத்தன்டிக்கான பர்சன். ஏன்னா ஓஷோவை பத்தி இங்கிலீஷ்ல படிச்சு எப்படி மொழிபெயர்த்திருப்பாரு அப்படிங்கிறது நமக்கு ஒரு யோசனை இருக்கும். சரி, அதை நான் வாங்கி படிச்சு பார்த்தேன், அவ்வளோ அருமையா இருந்தது. அதாவது ஓஷோவை பத்தி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் ஓடிட்டே இருக்கும். ஏன்னா ஓஷோவோட லைஃபே ஒரு விதமான, என்ன சொல்றது, ஒரு அவரே அவர் சொல்லிக்கிறாரு, நான் ஒரு ரிபல் அப்படிங்கிறாரு. நான் வந்து எந்த ஒரு கட்டுக்கும் அடங்காதவன், நான் ஒரு ரிபல், எனக்கு முக்கியமான விஷயம் ஃப்ரீடம், சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறவங்க என்ன ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றதில்ல, சுதந்திரமா வாழுங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அவரோட லைஃபே ஃபுல் கான்ட்ரவர்சியில இருக்கும். எங்க பாத்தீங்கன்னா நம்ம புனித பிம்பங்கள்னு நாம சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த புனித பிம்பங்களை இவர் வந்து தொடச்சி எறிவாரு, இவங்கெல்லாம் புனித பிம்பமா அப்படிம்பாரு. அதே போல இங்க புனேல ஒரு ஆசிரமம் வந்திருக்காரு. அந்த ஆசிரமத்துல இவர் தொடாத விஷயங்களே இல்லை. நான் இது வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஓஷோவோட மெடிடேஷன்ஸ், ஓஷோவோட டீச்சிங்ஸ், ஓஷோ வந்து அவருடைய ஆர்கனைசேஷனை வச்சிருந்த விதங்கள் தான், அன்றைக்கு இருந்த விதங்கள் தான் இன்றைக்கு எந்த ஒரு ஆன்மீக ஆர்கனைசேஷன் நீங்க போய் பார்த்துக்கிட்டீங்கன்னாலும் அந்த ஆன்மீக ஆர்கனைசேஷனுடைய வழிகாட்டுதலின் பேரிலே தான் இன்னைக்கு இருக்கிற எல்லா ஆர்கனைசேஷனும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு meditation இருக்கும், ஒரு மூச்சு பயிற்சி இருக்கும், ப்ரீதிங் எக்ஸசைஸ் இருக்கும், ஒரு டான்ஸ் இருக்கும். நீங்க எந்த ஒரு ஆர்கனைசேஷன் வேணா போங்க, நீங்க எந்த ஒரு ஆன்மீக குரு, இன்னைக்கு மாடர்ன் ஆன்மீக குரு எல்லாம் வச்சுக்கோங்க, இந்த கான்செப்ட் கண்டிப்பா இருக்கும். மியூசிக் இருக்கும், டான்ஸ் இருக்கும். இது அனைத்தும் நீங்க ஓஷோவை பத்தி படிச்சீங்கன்னா, ஓ இதுதானே அங்க படிச்சோம், அதை தானே இங்க செய்யறாங்க அப்படிங்கிறது இருக்கும். அதாவது அவர் சொன்ன meditation வெவ்வேறு பேர்ல இருக்கும். அவருடைய ஸ்பெஷல் meditation அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா டைனமிக் meditation ஒன்று சொல்லுவோம். அந்த டைனமிக் meditation இன்றைய ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி பல பெயர்களால் மாற்றப்பட்டு அழைத்து கொண்டு வருகிறது. அப்படி பார்க்கும்போது ஓஷோவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யாராவது நினைத்தீர்கள் என்றால் தவறாமல் வாங்கி படிக்கக்கூடிய ஒரே ஒரு புத்தகம் பரிந்துரைப்பது, நான் பரிந்துரைப்பதில்லை, எல்லாரும் பரிந்துரைப்பது இந்த என் கனவை விட்டு செல்கிறேன். அப்படி என்ன இருக்கு ஓஷோவுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் குட்டி கதைகள் குட்டி கதைகள் அப்படின்னு பேசிட்டு இருப்போம். அந்த குட்டி கதைகள் ஆரம்பித்தது ஜென். ஜென்னை பத்தி நீங்க அறிஞ்சுக்கணும்னா ஓஷோவுடைய டீச்சிங்ஸ் கண்டிப்பா படிச்சாகணும். ஏன்னா அவர் வந்து மிகவும் அருமையான ஜென்னை பற்றிய தத்துவங்களை வந்து உதித்த ஞானிகளில் ஒருவர், நம்மளுடைய இந்த நூற்றாண்டு ஞானிகளில் ஒருவர். அதாவது ரிலீஜன்னா போகாம ஒரு ஜென் அப்படின்னா என்ன, ஜென்னு தான் உண்மையான ரிலீஜன், buddhism, இதை பத்தியெல்லாம் வந்து ரொம்ப அருமையா பேசிய ஒரு முக்கியமான தத்துவ ஞானினே சொல்லலாம். இதுல செந்தூரம் ஜெகதீஷ் எப்படி கையாண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓஷோவை பத்தி பேசினா தான் சொன்னேன், அவர் வந்து ஒரு கான்ட்ரவர்சின்னு மற்ற உருவமா பண்ணிக்கிறார். ஏன்னா அன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அன்னைக்கு நம்ம இன்னைக்கெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டா பேசிட்டு இருக்கோம், கல்ச்சர்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கிறோம் அப்படிங்கிற நினைப்புல பேசிட்டு இருக்கிறோம். இந்த அட்வான்ஸ் எல்லாம் 1960-70களில் பேசியவர் தான் ஓஷோ. இன்னைக்கு நாம என்னென்னலாம் இதுதான் கல்ச்சர், இது கல்ச்சரை மீறிய செயல், இன்னைக்கு கல்ச்சரை மீறிய செயல்கள் கல்ச்சர் ஆகிக்கிட்டு வருது அப்படிங்கிறது ஒரு மாடர்னிசம் அனைத்தை பத்தியும் பேசியிருப்பார். மாடர்னிசம் எல்லாத்த பத்தியும் பேசியிருப்பாரு. அந்த காலத்தில் மெச்சூரிட்டி இல்லாத மக்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு நடந்ததுதான். அது ஓஷோவே சொல்லியிருப்பார். அதாவது ஒரு கூட்டத்தில் ஒருவன் தனித்து தெரிந்தால் ஒன்று அவன் கடவுளாக கருதப்படுவான். யாரு? buddhaa, கிருஷ்ணா அப்படிம்பாரு. அதே வந்து ஒரு அன்கல்ச்சர்டு சொசைட்டியா இருந்துச்சுன்னா கல்லால் அடித்து துரத்தப்படுவான், கழுவில் ஏற்றப்படுவான். இதை வந்து ஓஷோ தான் சொல்லியிருக்காரு. நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். இதை வந்து வாழ்வியல் முறையை தான் வந்து நமக்கு நிறைய சொல்லி தந்திருப்பாரு ஓஷோ அப்படிங்கிற ஒரு ஞானி. இதுல கெகைன் நம்ம செந்தூரம் ஜெகதீஷோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா படிக்கணும். அதாவது எளிய வார்த்தைகளை மட்டும்தான் இவர் யூஸ் பண்றாரு. இவர் வந்து ரொம்ப அப்படியே கிரிட்டிக்கலான தமிழ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நானே ஆச்சரியப்படுவேன், பரவாயில்ல இந்த மாதிரி தமிழ் எழுதுறது ஓகே அப்படின்னா நம்மளே எழுதலாமே அப்படிங்கிறதா தோணும். அதாவது அந்த அளவுக்கு அனைவருக்கும் புரியக்கூடிய எளிய தமிழில் எழுதுபவர் செந்தூரம் ஜெகதீஷ். அதனால அந்த கிடங்கு தெரு எல்லாருக்கிட்டையும் போய் ரீச் ஆச்சு. ஒரு அன்னைக்கு இந்த ஆட்டோ ஃபிக்ஷன் அன்னைக்கு அசோகமித்திரன் முதற்கொண்டு அனைவரும் வந்து பெருமிதப்பட்டு பாராட்டக்கூடிய ஒரு நாவலாக அன்றைக்கு இருந்தது. அதாவது நீங்க சொன்ன மாதிரி தென்னிந்திய மொழிகளில் பல்வேறு பெரிய பெரிய எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களுடன் போட்டி போட்ட ஒரு புத்தகம் கிடங்கு தெரு. அப்படி இருக்கும்போது இது வந்து ஓஷோ போய் அறியும் கலை அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. ஓஷோவை பற்றி யாரு, என்ன, எங்க பிறந்தார் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் சொல்றாரு. அடுத்தது ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஓஷோவோடைய ஸ்பெஷாலிட்டியான அவருடைய ஜென் கதைகளை கொண்டே ஓஷோவை அறிய வைக்கிறார். அது வந்து ரியலி அருமையான ஒரு இது. உங்களுக்கு வந்து ஒரு புத்தகம் படிச்சு ஒரு தத்துவ ஞானியை பத்தி நம்ம படிக்கிறோம்னே தெரியாம போயிடும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கதைகள் மூலம் செந்தூரம் ஜெகதீஷ் இன்னொரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்காரு, ஜென் தேநீர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் மறுபடியும் நம்மளோட ஜெய்திகையில தான் வந்திருக்கு. ஜென் தேநீர் அப்படிங்கிற புத்தகத்திலேயே அப்படிதான் சிறு சிறு கதைகள், ஜென்ங்கிறது கதைகள் தான், சின்ன சின்ன கதைகளை வந்து சின்ன விஷயத்தில் ஒரு பெரிய தத்துவத்தையே சொல்வது. ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கதை சொல்லலாமே. அது என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இளம் ஞானி, ஒரு நான் வந்து buddhism கற்றுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ஞானியிடம் செல்கிறான். ஜென்ஞானிகிட்ட போய் உட்காந்துருக்கும் போது அவர் வந்து ஒரு எம்டி கப்பில் டீயை ஊற்றி டீ வச்சிருக்காரு, ஒரு எம்டி கப் வச்சிருக்காரு. இவன் போய் கேட்கறான், இந்த மாதிரி நான் வந்து வாழ்வின் விஷயங்களை வந்து உன்னதமான விஷயங்களை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன் அப்படிங்கிறான். அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு, எங்க உனக்கு என்ன தெரிஞ்சதோ சொல்லு அப்படிங்கும்போது இவன் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அவர் ஒண்ணுமே கவனிக்கல. அந்த குவளையில் இருக்கிற டீயையோ இல்லை தேநீரை எடுத்து அந்த கப்பில் ஊத்திட்டு இருக்காரு. கப்பு போகுது, வழியுது, வலிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்குது. இவன் ஷாக் ஆயிடுறான், அந்த புதுசாக வந்திருக்கிற பையன், என்னங்க ஆல்ரெடி வலிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்குது, அதை ஏங்க நீங்கள் ஃபில் இது மறுபடியும் மறுபடியும் ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, அதாவது எம்டியான கப்பு தான் வாங்கிக்கும், ஃபுல்லாக நிரம்பி இருக்கிற கப்பு வேஸ்ட்டு, அது கொடுக்குற நாலேஜ் வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆக்ஷனை சொல்லி கொடுத்துருப்பாரு. அதுதான் அவனுக்கு அடுத்தது அவனை புரிந்து கொண்டான். என்னென்னலாம் கற்றுக்கிட்டோமோ அதெல்லாம் அன்லேர்ன் பண்ணான். அடுத்தது கற்றுக்க வேண்டியதை கற்று பெரிய ஞானியானான். இது ஒரு சின்ன கதை. இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகளால் புனையப்பட்டதுதான் ஓஷோவின் உலகம். அந்த அளவுக்கு அந்த கதைகளை அழகாக ரொம்ப அருமையா அவர் கூட இருந்தவங்க யாரு, அவர் யாரு, அவர் என்ன சொன்னாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம், எந்தெந்த விஷயங்கள்ல வந்து அவர் ரொம்ப இருந்தார், அவருடைய அமெரிக்காவுடைய வாசம், அது ஒரு தனி சாப்டர். அவர் அமெரிக்காவில் நிகழ்த்தியவையெல்லாம் அன்றைய கால அற்புதம். இன்றைக்கு நாம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, கைலாசா அப்படின்னு ஒரு தனி நாடு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அது அன்றைக்கே ட்ரை பண்ணவர் ஓஷோ. ஸோ ஆன்மானா என்ன, சச்சிதானந்தம்னா என்ன, கிருஷ்ணர்னா என்ன, ஓஷோ அதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு. அதாவது இன்னைக்கு நமக்கு தெரிந்த ஒரு முகங்கள், யாராவது ஒரு விமர்சன முகங்கள் இருந்தா இதை பத்தி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வாழை படத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க ராயனை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, நமக்கு ஒரு ஆர்வமா இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி நீங்க ஓஷோ போய் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஓஷோ இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, புத்தரை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, நம்மளுடைய ரிலீஜன் பத்தி என்ன சொல்லியிருக்காரு, கிருஷ்ணரை பத்தி என்ன சொல்லியிருக்காரு, ராமரை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும். இந்த ஒரு புத்தகத்தை படிச்சீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், நீங்க ஓஷோவை தேடுவீர்கள். ஓஷோவை தேடுவது என்பது நம்மை நாமே நமக்குள்ளே சென்று தேடுவது. அதாவது தன்னை அறிதல், செல்ஃப் என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. நீங்க ஒன்ஸ் ஓஷோவை தேட ஆரம்பித்தால் அதுக்கப்புறம் ஓஷோவின் மூலமாக நாம யார் அப்படிங்கிறத தேடுவீங்க. அப்படி தேடும்போது சுதந்திர வாழ்வை தேடுவீர்கள். கண்டிஷனிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம இருப்போம். அந்த கண்டிஷனிங் எல்லாம் ஒன்னொன்றா நம்ம கண்ணு முன்னாடியே சுக்குநூறா உடையும். அந்த கண்டிஷனிங் உடைந்து நம்மை நாம் அறிந்து கொள்ள, அந்த நான் யார் அப்படின்னு ரமண மகரிஷி சொன்ன அந்த விஷயங்கள், நான் யார் அப்படின்னு தேடுவீர்கள். உங்களுடைய ஆன்மீக தேடலுக்கும் சரி, இல்ல ஓஷோ வந்து எல்லாருக்கும் செட் ஆவார். ஆன்மீகம் வேண்டுமோ ஆன்மீகத்துக்கு செட் ஆவார், லௌகிகம் வேண்டுமோ லௌகிகத்துக்கு செட் ஆவார். அவர் அதை பற்றியும் பேசியிருக்கார், இதை பற்றியும் பேசியிருக்கிறார். அதாவது அறிந்து கொள்ளுதல் எப்படி, ஆணை அறிந்து கொள்வது, பெண்களை அறிந்து கொள்வது, குழந்தைகளை அறிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி ஒரு 3 புத்தகம் எழுதியிருக்கிறார். அதை வந்து வாழ்க்கையில படித்தே ஆக வேண்டும். அதாவது சைக்காலஜிக்கல்லா உள்ளே சென்று ரொம்ப சூப்பராக எழுதியிருப்பார். அதெல்லாம் நீங்க படித்து அனுபவிச்சாதான் புரியும். அது வந்து கூடுமான வரையில் என்ன செய்யுங்க, இங்கிலீஷ் தெரிந்திருந்தால், ஆங்கிலம் தெரிந்திருந்தால் ஆங்கிலத்தில் வாங்கி படியுங்கள் ஓஷோவை பற்றி. அது வந்து முக்கியமான விஷயம். ஒரு சில புத்தகங்கள், இப்போ ஜென் தேநீர் அப்படிங்கிற புத்தகத்துல ஓஷோவோட ஜென் விஷயங்களை அவ்வளோ கிளிம்சஸை நம்ம செந்தூரம் ஜெகதீஷ் அவர்கள் சூப்பராக எடுத்து கொண்டு வந்திருப்பார். அது கண்டிப்பாக படிக்கலாம். ஜென்னை பற்றி படிக்கணும்னா. ஓஷோவை பற்றி நீங்க எனக்கு தமிழில் ஓஷோவை பற்றி தெரிஞ்சுக்கணும், அது சிம்பிளா முடிக்கணும், புத்தகத்தை எடுத்தா அந்த ஒரு 150 பக்கம் போறதே தெரியக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா என் கனவை விட்டு செல்கிறேன் படிக்கலாம். அதாவது செந்தூரம் ஜெகதீஷ் அவர்களை இந்த தொடர்கதையை மெட்ராஸ் பேப்பர்ல எழுத வச்ச ப. ராகவன் சார் அவருக்கு தான் நான் நன்றிகள் இதில் வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ப. ராகவன் சார் சிஏபிஎஃப்ல நான் சந்திக்க வேண்டியிருந்தது. அப்போ வந்து நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி என் கனவை விட்டு செல்கிறேன் நான் தான் போடுறேன் அப்படின்னு. அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், ரொம்ப அருமையான வேலை செஞ்சீங்க, ரொம்ப அருமையான எழுத்தாளர், ரொம்ப அருமையாக எழுதக்கூடியவர், அதனால இந்த அருமையான புத்தகம் ஜெய்திக்கு மூலமாக வந்தது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னது. அது எனக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டு. ஸோ ப. ராகவன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அதே தான் வந்து செந்தூரம் ஜெகதீஷும் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறார். அதாவது ப. ராகவன் சார் மிக்க நன்றி. அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓஷோவை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். ஓஷோவை பற்றி அறிந்து கொள்வது நம்மை நாமே அறிந்து கொள்வதற்கு நிகரானது. நன்றி, வணக்கம். அடுத்து வேறொரு புத்தகத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.